அருட்பெரும் ஜோதி. எண்ண தூய்மையே எல்லாம் தூய்மை. எண்ணத்தில் செல்வம் பெருகினால் வாழ்விலும் செல்வம் பெருகும். உங்க வாழ்க்கையில செல்வம் பெருகணும், நினைச்சது நடக்கணும், கேட்டது கிடைக்கணும், வேண்டியது மிக விரைவில் பெறணும் அப்படின்னா பதினாறு லட்சுமிகளும் ஒன்றாக இணையக்கூடிய சோடசக்கலை நேரத்துல செய்யக்கூடிய என்ன தூய்மை பிரபஞ்ச வேண்டுதலை செய்யுங்கள். ஆடி அமாவாசை நண்பர்கள் தினத்தோட ஞாயிற்றுக்கிழமை பூச நட்சத்திரத்துல வருது. அன்றைய தினத்துல செய்ய வேண்டிய சக்தி மிக்க சூட்சம சோடசக்கலை வழிபாடுகளை எவ்வாறு செய்யணும், என்ன நேரம், என்ன மந்திரம் முழுமையா பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகட்டும். இந்த ஆகஸ்ட் மாதம் எல்லா விதங்களிலும் எல்லா விதங்களிலும் உங்களுக்கு அபரீதமான செல்வங்கள் பெருக வேண்டும் என குபேரபீடத்து குபேரரை வேண்டிக் கொள்கின்றேன். அற்புதமான ஆடிப்பெருக்கு வாழ்த்துக்கள், ஆடி அமாவாசை வாழ்த்துக்கள், ஆடி பௌர்ணமி வாழ்த்துக்கள், ஆனந்தமான வரலட்சுமி நோன்பு வரப்போது அதற்கும் வாழ்த்துக்களை சொல்லிட்டு அற்புதமான இந்த சோடசக்கலை பூச நட்சத்திரத்தில் வருது. பூசம்னாவே சித்தர்கள் நட்சத்திரம், குரு நட்சத்திரம் என்று சொல்வார்கள். நமது வள்ளல் பெருமானின் நட்சத்திரம் கூட அதுதான். பூச நட்சத்திரத்தில் நம்ம கேட்கக்கூடிய மந்திரங்கள் நமக்கு உள்ள போய் பதியும், சொல்லக்கூடிய மந்திரங்கள் பிரபஞ்சத்தில் ஈஸியாக பதியுங்குவாங்க. ஸோ இந்த முறை பூச நட்சத்திரத்து சோடசக்கலை கைமேல் பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ சனிக்கிழமை மாலை நாலு ஐம்பத்தி ஆறுக்கு தொடங்கக்கூடிய அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை மாலை அஞ்சு முப்பத்தி ரெண்டுக்கு முடியுது. ஸோ சோடசக்கலை முகூர்த்த நேரம் எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா சரியாக ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு முப்பத்தி ரெண்டுலேருந்து ஆறு முப்பத்தி ரெண்டு இந்த ரெண்டு மணி நேரம் வருது. சரியாக ஞாயிற்றுக்கிழமை ராகுகால நேரத்தோடு இணைந்து தொடங்கக்கூடிய இந்த நாளில் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஒரு தட்டு நிறைய கோதுமையை எடுத்துட்டு சென்ட்ரலில் ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைத்து கொண்டு ஒரு முழு எலுமிச்சம்பழத்தை முன்னாடி வச்சு உங்கள் குலதெய்வ மந்திரத்தை சொல்லி இருபத்தேழு முறை குங்கும அர்ச்சனை அந்த எலுமிச்சம்பழத்து மேலே பண்ணிடுங்க. அதற்கு அப்புறம் ஒரு பிரியாணி இலையை எடுத்து உங்களோட என்ன பிரச்சனை சரியாகணும், என்ன வேண்டுதல் நடக்கணும், இந்த சோடசக்கலையில் என்ன பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்ட போறீங்க அப்படிங்கிறத ஒரு பிரியாணி இலையில நேர்மறை வார்த்தைகளாய் எழுதி கொள்ளுங்கள். கடன் தீரணும்னு எழுதாதீங்க, பணம் வேண்டும் எழுதுங்க. நோய் சரியாகணும்னு எழுதாதீங்க, ஆரோக்கியம் வேண்டும் என்று எழுதுங்கள். புரிஞ்சுதுங்களா? ஸோ என்ன வேண்டுமோ அதை எழுதிக்கங்க. எழுதிட்டு அந்த பிரியாணி இலை மேலே எழுதிட்டு பிரியாணியில் கொஞ்சம் இலைய மேலே கொஞ்சமாக புனுகு தடவி அதைய உள்ளங்கையில் இப்படி நமஸ்கார முத்திரையை வச்சுக்கிட்டு அந்த ஜோதியை பார்த்து ஓம் ரிங் வசி. இதுதான் மந்திரம். இந்த மந்திரம் சொன்ன உடனேயே என்ன வேண்டும் நினைக்கிறீங்களோ அது வசியமாயிடுச்சு, அது கிடைச்சிருச்சுன்னு மனசார நினைச்சு நன்றி உணர்வோட இந்த மந்திர ஜபம் செய்யுங்க. ரெண்டு மணி நேரம் சொல்லணுமா? ஆமா, ரெண்டு மணி நேரம் சொல்லணும். அல்ல அல்லது இந்த மந்திரத்தை நூத்தி ஆறு முறை சொல்லிட்டு அந்த பிரியாணி இலையை அந்த தீபத்துல எரிச்சிட்டு தீபம் அணைஞ்சதுக்கு அப்புறம் கோதுமையை எல்லாம் கை நிறையா எடுத்துட்டு போயிட்டு நான்கு திசையிலையும் சுத்தி விடுங்க, சுத்தி வீசுங்க. இப்படி சுத்தி சுத்தி நான்கு திசையிலும் வீசி நான் அத்தனை திசைகளிலிருந்தும் அஷ்ட திசைகளிலிருந்தும் இந்த பிரபஞ்ச பேரட்டில் இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களிடமும் இந்த தேவையை நான் சொல்றேன், என் வேண்டுதலை நிறைவேற்றி தாருங்கள் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அதற்கப்புறம் அந்த எலுமிச்சம்பழம் ஒன்று இருக்குல்ல, அந்த எலுமிச்சம்பழத்தை அன்று இரவு தலகாணிக்கு அடியில வச்சு உறங்குங்கள். அடுத்த நாள் திங்கட்கிழமை காலையில எந்திரிச்சு குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி முகம், புடனி, கழுத்து, மார்பு, தொப்புள் தேய்ச்சி அஞ்சு நிமிஷம் கழிச்சு ரெகுலராக குளிக்கிற மாதிரி குளிச்சிருங்க. இதைய வரும் ஞாயிற்றுக்கிழமை செய்து திங்கட்கிழமையுடன் எலுமிச்சை பரிகாரத்தோட செய்வதன் மூலமாக உங்களோட வேண்டுதல் வேண்டியபடியே நடக்கும், கேட்பது கேட்டபடியே கிடைக்கும். அற்புதமான தெய்வீகமான இந்த ஆடி அமாவாசையோடு வரக்கூடிய நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வளம் பெற்றுக் கொள்ளுங்கள். நம்பர் ஒன் விஷயம், இதை பயன்படுத்திக்கங்க. என்ன வேண்டுதல் மறக்காம பதிவு செய்யுங்க. நானும் வேண்டுறேன், ஏன்னா நான் அப்ப ராமேஸ்வரத்துல இருப்பேன். அமாவாசை முழுவதும் உங்களுக்காக அந்த வேண்டுதலையும் செய்கிறேன். ஒன்று. ரெண்டாவது விஷயம், அந்த ஆடி அமாவாசையை முன்னிட்டு வரும் ஞாயிற்றுக்கிழமை திலா ஹோமம், சகல தோஷ நிவர்த்தி ஹோமம். தட்சிணாயன புண்ணிய காலத்துல வரக்கூடிய சக்தி மிக்க இந்த ஹோமத்துல யார் ஒருவர் உங்க பேரை, அதாவது உங்க பேர்னா உங்க வீட்டுல இறந்தவங்க, உங்க சொந்த பந்தம் இறந்தவங்க, உங்க முன்னோர்கள் இறந்தவங்களோட பேர்ல சங்கல்பம் பண்ணி வேண்டிக் கொள்கிறீர்களோ உங்களுக்கு சகல தோஷங்களும் நிவர்த்தியாகி சகல பாவங்களும் நிவர்த்தியாகி எல்லா காரிய தடைகளும் சரியாகி காரிய வெற்றி கிடைக்கும். ஜாதகத்தை எடுத்துட்டு போனீங்கன்னாவே என்ன பிரச்சனை? பித்ரு சாபம் இருக்குங்க, முன்னோர்கள் சாபம் இருக்குங்க, உங்க முன்னோர்கள் செய்த பாவம் உங்களை வாட்டி வதைக்குதுங்க, சொந்த நிலத்துல இருக்க முடியலைங்க, சொத்து பிரச்சனை இருக்குதுங்க, பல காரணங்கள் சொல்லுவாங்களே. அந்த காரணத்துக்கெல்லாம் இந்த பூஜை ஒரு தீர்வாக இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால் திலா ஹோமத்துல உங்க பேர்லையும் சங்கல்பம் பண்ணுங்க. பூஜை பண்ணி கூட்டு பிரார்த்தனை பண்ணி அன்னதானம் பண்ணி உங்களுக்கு சிறப்பு பிரசாதத்தையும் உங்க இல்லத்திற்கு அனுப்பி வைப்போம். உங்க பேரை பதிவு செய்ய இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே நாள் முதல் நான் ஆடி பெருக்கில் இருந்து அற்புதமான பணம் தனம் தினம் தினம்னு பதினோரு நாள் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடத்துறேன். பண வசியம் செய்யக்கூடிய மந்திரத்தை எப்படி யூஸ் பண்ணணும், பண வசியம் எப்படி பண்ணணும், எதிர்பாராத பணவரவுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்புல நான் நேரடியாக நடத்த இருக்கின்றேன். உலகத்துல எந்த மூலையில் இருந்தாலும் சரி, இந்த பதினோரு நாள் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்புல கண்டிப்பா கலந்துக்கங்க. பிளஸ் ஆகஸ்ட் முதல் ஞாயிற்றுக்கிழமை உலக நண்பர்கள் தினம்னு வருவாங்க. நல்ல மனசு இருக்கிறவங்களுக்கு, நட்பு இருக்கிறவங்களுக்கு தினமும் நண்பர்கள் தினம் தான். ஸோ நண்பர்கள் தினம் அது ஆன்மீக தினம் இல்லாட்டி பரவாயில்ல, நட்பு என்பது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கற்பு போல இருக்கணும். நண்பர்களால தான் இந்த உலகம் ஆனந்தம் அடையுது. ஸோ என்ன ஃபாலோ பண்ணக்கூடிய அன்பர்களையே நண்பர்களாக நினைச்சு நான் ஒரு சின்ன சிறப்பு அன்பளிப்பு ஒன்று தர இருக்கின்றேன். நம்ம கட்ட எந்த புத்தகம் வாங்கினாலும், நான் நான் ஒரு எழுதின புத்தகங்கள்ல மந்திரம், எல்லா விதமான சக்தி மிக்க மந்திரங்கள் இருக்கக்கூடிய புத்தகம், வெற்றி நமதை அபரீதமான தன்னம்பிக்கையை உங்களுக்கு பெறக்க பெருகக்கூடிய மந்திரம், திருவண்ணாமலை திருவண்ணாமலை சூட்சமங்கள்லாம் நிறைந்த அற்புதமான மந்திரம், இருபத்தேழு நட்சத்திர சூட்சம ரகசியங்கள் இருக்கக்கூடியது, ஒவ்வொரு ஒரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய புத்தகங்கள். இந்த புத்தகங்கள் எது வாங்கினாலும் சரி, அருட்பெரும் ஜோதி அப்படிங்கிற ஒரு ஸ்பிரிச்சுவல் புக்கு அன்பளிப்பாக தருகிறோம். அல்லது இந்த புத்தகத்துக்கு இருபது சதவீதம் சிறப்பு சலுகை உங்களுக்கு கிடைக்கும். நட்பா நான் உங்களுக்கு இந்த அன்பளிப்பை அறிவு நட்பா தரேன். ஸோ அறிவு பெருகுச்சுனாவே ஆனந்தம் பெருகும், செல்வம் பெருகும். ஸோ இந்த நட்பு நாளில் இந்த புத்தகத்தை உங்களுக்கு அனுப்பி விடுறதுல சந்தோஷம். புத்தகம் வாங்கினவங்க மற்றவர்களுக்கு வாங்கி தாங்க, புத்தகம் வாங்காதவங்க கண்டிப்பாக கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகளை பதிவு செய்து வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஆடி அமாவாசை ஒரு புது தொடக்கமாக இருக்கட்டும். வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு சகல செல்வங்களையும் ஐஸ்வர்யங்களையும் தரட்டும். ஆகஸ்ட் மாதத்துல நான் சிங்கப்பூர் மற்றும் மலேசியா வர இருக்கின்றேன். சிங்கப்பூர் மலேசியா அன்பர்கள் என்னை வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்க. தனிநபர் ஆலோசனைகளுக்கு, பயிற்சி வகுப்புகளுக்கு, சிறப்பு பூஜைகளுக்கு. செப்டம்பர் மாதத்துல பாரிஸ் அண்ட் சுவிட்சர்லாந்து வர இருக்கின்ற பாரிஸ் மற்றும் சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் வாட்ஸ்அப்ல முன்பதிவு செய்யுங்க. தனிப்பட்ட பூஜைகளுக்கு, தனிநபர் ஆலோசனைகளுக்கு, சிறப்பு பயிற்சி வகுப்புகளுக்கு. ஸோ மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்ற இந்த ஆகஸ்ட் மாதம் நம்ம மாதம், ஆனந்தமான மாதம், வெற்றிகரமான மாதமாக நம் அனைவருக்கும் அமையட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.